Good bad ugly திரைப்படம் வெளியாகி கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இளையராஜா நோட்டீஸ் அனுப்புனதான் சமீபத்தில் தகவல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை வந்து படத்தில் யூஸ் பண்ணக்கூடாது, இனிமேல் யூஸ் பண்ணால் என்ன பண்ணாட்டினா என்ன அப்படின்னு ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களோட பார்வை என்ன?
அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த படம் ரிலீஸ் ஆகி முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கும்போது இவர் எதற்காக அப்படி ஒரு வழக்கு தொடக்கணுங்கிறது நமக்கு ஒன்றும் புரியவே இல்லை. நீ நியாயமாக என்ன பண்ணியிருக்கணும், என்னை அனுமதி இல்லாமல் இந்த பாடலை யூஸ் பண்ணதுக்கு எனக்கு நீங்கள் நஷ்ட ஈடு கொடுங்கன்னு கேட்குறது தானே நியாயமாக இருக்கும். உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் நஷ்ட ஈடு கிடைக்க போகுது, இல்லை அப்படின்னா நியாயம் அவங்களுக்கு கிடைக்க போகுது. பட் எல்லாத்துக்கும் மேலே இந்த விவகாரத்தில் இளையராஜாவின் பாடல்களை பயன்படுத்துகிற பலரும் அந்த பாடலுடைய உரிமை யார்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி பணம் கொடுத்து தான் யூஸ் பண்ணுறாங்க. அதுதான் முக்கியமான விஷயம்.
ஆனால் இது இளையராஜாவுக்கு தெரியும் இல்லையா?
இது இளையராஜாவுக்கும் தெரியும். ஆனால் இப்போ இளையராஜாவுக்கும் அந்த ஆடியோ கம்பெனிக்கும் ஒரு டிஸ்பியூட் போயிட்டுருக்கு. இளையராஜா என்ன சொல்கிறாருன்னா, என் பாட்டை உனக்கு அஞ்சு வருஷத்துக்கு தான் கொடுத்தேன், அதனால் இப்போ உரிமையை கொண்டாட உனக்கு ரைட்ஸ் இல்லைன்னு இவர் அவங்களோட மோதிக்கிட்டு இருக்காரு. அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு வந்து தொண்ணூத்தொம்பது வருஷம் இருக்குது அல்லது லைஃப் டைம் எங்களுக்கு தான் ரைட்ஸ் இருக்குன்னு அவங்க ஃபைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாடலை பயன்படுத்துகிறவர்கள்ட்ட இவர் ஒரு பில்லு போட்டுக்கிட்டு இருக்காரு. பட் நீதிமன்றம் இதுக்கு என்ன மாதிரியான உத்தரவை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் என்ன இருந்தாலும் இதெல்லாம் தேவையற்றதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரைட்ஸ் இருக்கிறவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்குறதையும் தாண்டி இளையராஜாவை சந்திச்சு உங்களோட பாடல்களை நான் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே இளையராஜா காசுலாம் கேட்க மாட்டார், ஏன் கேஸ் போட போறாரு? அப்படி இருக்கும்போது ஒரு இயக்குனரே பேட்டி கொடுத்திருந்தாரு, நான்லாம் போய் கேட்டேன் காசுலாம் கொடுக்கல, நல்லா படம் பண்ணுங்க அப்படின்னு தான் அனுப்பிச்சு வச்சாரு. இதை ஏன் எல்லாரும் பண்ண தயங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இளையராஜா அப்படிப்பட்ட பெருந்தன்மை மிக்கவராக எனக்கு தோணலை.
ஓகே,
ஒருவேளை அவங்க இளையராஜாவோட்ட ஏதாவது ஒரு காரியம் சாதிப்பதற்காக அப்படி சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் கேட்குறேன், இப்போ இளையராஜா கிட்ட நம்ம போய் அப்ரோச் பண்ணுறோம், அவர் வந்து ஓகே ஓகே எனக்கு பணம்லாம் வேணாம், என்னுடைய ஆசீர்வாதம் மட்டும் இருக்கட்டும், நீங்கள் என் பாட்டை எடுத்துங்கன்னு சொல்கிறதா வச்சுக்குவோம். இப்போ அதை பயன்படுத்திய பிறகு அந்த பாடல் யாருக்கிட்ட வந்து அந்த உரிமை இருக்கோ அந்த ஆடியோ கம்பெனி நோட்டீஸ் அனுப்பிச்சா இப்போ இவங்களுடைய நிலைமை என்ன? இப்போ இவங்க பணம் கட்டி தானே ஆகணும். அதெல்லாமல் உரிமம் பெறாமல் நீங்கள் அதை பயன்படுத்தும் போது நீங்கள் தண்டம் அழுவணும், புரியுதா இல்லையா? அப்போ அவங்க வந்து அந்த கம்பெனியை போய் பார்த்து அவர்களிடமிருந்து முறைப்படி அனுமதி வாங்குறது தானே சரியான வழிமுறையாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு தேவை அனுமதி தானே தவிர இளையராஜாவுடைய ஆசீர்வாதம் இல்லை. அதை புரிந்து தான் இவங்க எல்லாருமே ஆடியோ கம்பெனிக்கிட்ட பர்மிஷன் கேட்குறாங்க.
Vijay அவர்கள் தவெக கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா மக்களை சந்திக்கவே இல்லை அப்படிங்கிறதா அவர் மேலே வைக்கப்படுற முக்கியமான குற்றச்சாட்டாக இருக்குது. திருச்சியிலிருந்து மக்களை சந்திக்க போகிறதா ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ள போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இவ்வளோ நாள் வந்து Vijay வந்து பனையூர் பண்ணையார் அப்படின்னாங்க. இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி வீட்டில் உட்காந்துக்கிட்டே இவர் அரசியல் பண்ணுறாரு, நிறைய ட்ரால் பண்ணாங்க. ஸோ அதற்கெல்லாம் பதிலடியாக இன்றைக்கி இவர் மக்களை நோக்கி கிளம்புறாரு. இன்னொன்று, ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படின்னா நீங்கள் மக்களை சந்தித்து தான் ஆகணும், அது வந்து தவிர்க்கவே முடியாது. பட் தேர்தல் நெருங்குகிற இந்த நேரத்தில் தான் நம்மளுடைய பயணம்ங்கிறது சரியாக இருக்கும் அப்படின்னு அந்த தேதியை அவர் திட்டமிட்டிருக்காரு. பட் வழக்கம் போல் பார்த்திங்கன்னா Vijayக்கும் மக்களுக்கும் வந்து ஒரு நெருக்கம் ஏற்பட்டுடக்கூடாதுங்கிறதுல திமுக மேலிட வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. வழக்கம் போல் இந்த தேதியில் தரமாட்டோம், இந்த இடத்துல அனுமதி கொடுக்க மாட்டோம்னு இழுத்தடிக்கிறாங்க. பட் அதையும் மீறி அவர் மக்களை சந்திக்கிறதுன்னு முடிவெடுத்துட்டா அதை யாரால் மாற்ற முடியும்? ஸோ இப்போ திருச்சியிலிருந்து அவருடைய அந்த சுற்றுப்பயணம் கிளம்புது. விரைவில் தமிழகம் முழுக்க விஜயினுடைய சுற்றுப்பயணம் நடக்கும்.
அரசு தரப்புல இருந்து எவ்வளோ எதிர்ப்பு வர வர தானே vijay அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஸோ இது ப்ளஸ்ஸாக தானே மாறும் vijay அவர்களுக்கு.
நிச்சயமாக அதில் மாற்றம் இல்லை. ஆனால் இது வந்து திமுக மேலிடத்துக்கு தெரியாமல் இருப்பது தான் பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இன்னொன்று, தேர்தல் வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அவங்களுக்கு இடையூறு பண்ணோம்னா அதை வந்து நமக்கு எதிராக திருப்புவாங்க அப்படிங்கிற அந்த பேசிக் லாஜிக் கூட அவங்களுக்கு புரியல. பட் அதே நேரம் இவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த மாதிரி நமக்கு அதிருப்தி வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் விஜயை வந்து நம்ம ஃப்ரீயாக விட்டோம்னா அவருக்கு பெரும் கூட்டம் கூடி ஏகப்பட்ட வாக்குகள் அவர் பக்கம் போயிடும், ஸோ அதை பிளாக் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. பட் என்ன இருந்தாலும் மக்கள் முடிவெடுத்துட்டா அதை யாராலையுமே தடுக்க முடியாது.
ஒரு மாநாடு மேடை, அதில் வந்து ரேம்ப் வாக் திட்டமிட்டு பண்ணது, அதிலே பார்த்தீங்கன்னா கிரீஸ்லாம் தடவி பவுன்சர்ஸ் இருந்தும் அதையும் தாண்டி வந்து தாவி போகும்போது பவுன்சர்லாம் தூக்கி எறிஞ்சு விமர்சனமானது. ஸோ இந்த சூழல் மக்களோட மக்களாக நேரடியாக சந்திக்க போறாருன்னா அதை எப்படி சமாளிப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அதான் ஒரு பக்கம் பவுன்சர்கள் இருப்பாங்க, இன்னொரு பக்கம் காவல்துறை கிட்ட அவங்க அனுமதி கேட்குறாங்க. அதுக்கு தானே கேட்குறது.
ஏற்கனவே பவுன்சர்கள் வச்சு தான் நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்குது.
இன்னொன்று இல்லை, என்ன இருந்தாலும் பவுன்சர்கள்ங்கிறது தவிர்க்க முடியாது. இன்னொன்று, காவல்துறையை நம்பி நீங்கள் வந்து போயிட முடியாதுல்ல. இப்போ இவங்க என்னன்னு கேட்டால் எனக்கு ஒரு நூறு போலீஸ் வேணும்னு கேட்பாங்க. இல்லைங்க எங்களால் ஒரு ஐம்பது போலீஸ் தான் தர முடியும் அப்படின்னா அதை யார் கண்ட்ரோல் பண்ணுறது? அது நாளைக்கு ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, அவருடைய உயிருக்கே ஒரு அச்சுறுத்தலாகவும் மாறும். அதனால் என்னென்னா, அவர்களை பொறுத்த வரைக்கும் பவுன்சர்ஸை வந்து முக்கியமாக நம்புகிறாங்க. அது அவர்களுடைய நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது விஜயினுடைய எண்ணமாக இருக்கும். பட் அதையும் தாண்டி காவல்துறையினுடைய பாதுகாப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்கிற அடிப்படையில் தான் கேட்குறாங்க. ஆனால் இவங்க என்னென்னா அதை டிலே பண்ணுறது, அதை காரணம் காட்டி இவங்களை வந்து கொலாப்ஸ் பண்ணுறது இருக்குல்ல, அதை வந்து நிச்சயமாக நம்ம ஏற்க முடியாது.
குறிப்பாக மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி சமகாலத்தில் நடக்கிற வந்து ஒரு பிரச்சனைகளை பற்றி vijay அவர்கள் எங்கேயும் பேச மாட்டாரு அப்படிங்கிற விமர்சனம். அறிக்கை வாயிலாக பேசுறதையும் தாண்டி மக்கள்கிட்ட நேரடியாக பேச மாட்டாரு, மாநாட்டில் ஏன் பேசல அப்படிங்கிற கேள்வி வந்தது இல்லையா? ஸோ மக்களை போய் நேரடியாக சந்திக்கும் போது மக்கள் பிரச்சனை நேரடியாக பேசுவார் நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர் என்ன பேச போகிறாருங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நார்மலாக எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இப்போ திருச்சிக்கு போகிறார் அப்படின்னா தேர்தலுக்கு நான் என்னென்ன பண்ணுவேங்கிறதெல்லாம் அங்கே பேசுகிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா இன்றைக்கி திமுக ஆட்சியில் இருக்குது, அந்த ஆட்சி மீது மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்குது. அதை இன்னும் பார்த்தீங்கன்னா ஊதி விடுற மாதிரி தான் அவருடைய பேச்சு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி அவங்க மக்களுக்கு என்ன செய்வோம், தவெக ஆட்சி வந்தால் என்ன திட்டங்கள் இருக்குங்கிறதெல்லாம் அவருடைய தேர்தல் அறிக்கையில் தான் அது வந்து வெளியில் வரும். அதனால் இங்கே பொறுத்த வரைக்கும் லோக்கல் பிரச்சனைகளை அப்படி டச் பண்ணிவிட்டு மொத்தமாக திமுக மீதான விமர்சனங்கள் தான் அவருடைய பேச்சில் பெரிய அளவில் இருக்கும். அது அதே நேரம் ஒன்றியத்தை ஆள்கிற பாஜகவை நீங்கள் விமர்சனம் பண்ணாமல் விட்டா இவர் வந்து பாஜக அணிக்கு போக போகிறாரு, பாஜகவுடைய ஏ டீமு பி டீமுங்கிற விமர்சனமும் வரும். அதனால் அவர்களையும் விமர்சனம் பண்ணிக்கிற மாதிரி தான் இவருடைய பேச்சு இருக்கும்னு நினைக்கிறேன்.
குறிப்பாக மாநாட்டுக்கு முன்னாடியே vijay அவர்கள் மீது திட்டமிட்டு சிலர் விமர்சனம் வச்சாங்க.
ஆறு மணிக்கு மேலே பாருங்க vijay வெளில வர மாட்டார், வந்துட்டாருன்னா என்னன்னு கேளுங்க அப்படின்னாங்க. மாநாட்டிலே எதேச்சியாக நடந்தான்னு தெரியல, ஆறு மணிக்கெல்லாம் மாநாடு கிட்டத்தட்ட க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ அதே ஒரு விமர்சனமாக மாற்றினாங்க. பார்த்தீங்களா, நான் சொன்னேன் vijay ஆறு மணிக்கு மேலே வந்தாரா வெளியில்.
ஆனால் இதுக்கு காலம்தான் பதில் சொல்லும். பட் இந்த ஆறு மணிக்கு மேலே வரமாட்டார் அப்படிங்கிறத பின்னால் வந்து ஒரு அர்த்தம் இருக்குது. அதோட அர்த்தம் என்னென்னா, vijay வந்து ஒரு பெரிய குடிகாரர், அவர் ஆறு மணிக்கு மேலே குடிக்கலைன்னா கையை நடுங்கிடும் அப்படின்னு ஒரு மொடா குடிகாரர் வந்து யூடியூப்பில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் விஜயை நம்ம ரொம்ப நெருக்கமாக அறிந்த அடிப்படையில் நான் சொல்கிறேன், vijay அப்படிப்பட்டவரெல்லாம் கிடையாது. ஒருவேளை சோஷியல் ட்ரிங்கராக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்க தவிர இவங்க சொல்கிற மாதிரி ஆறு மணி ஆனால் கை நடுங்கிடும், உட்காந்து சரக்கு அடித்தா தான் நடுக்கம் நிற்கும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. விஜயை பொறுத்த வரைக்கும் ஏர்லி டின்னர் பழக்கப்பட்ட ஒரு கேரக்டர். அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்கெல்லாம் அவர் நைட்டு சாப்பிட்ருவார். அதிகபட்சம் ஒரு எட்டு எட்டரைக்கெல்லாம் அவர் தூங்குற பழக்கம் உள்ள ஒரு கேரக்டர். அதனால தான் அவர் படப்பிடிப்பு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணினா பேக்கப் சொல்லிவிட்டு அவர் வீட்டுக்கு கிளம்பிடுவார். இது அவருடைய லைஃப் ஸ்டைல். அதை நீங்கள் வந்து குறை சொல்ல முடியாது. ஒரு அதே நேரம் நாளைக்கு இவர் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரத்துக்கு வரும்போது விடிய விடிய அவர் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு ஒரு சூழல் வந்துச்சுன்னா நிச்சயமாக வந்து அன்றைக்கி ஒர்க் பண்ணி தான் ஆவார். அன்னைக்கு வந்து இல்லை இல்லை நான் ஏழு மணிக்கு சாப்பிட்டு நான் எட்டு மணிக்கு படுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை நம்ம வந்து விமர்சனம் பண்ணலாம். அதை கேட்கிற உரிமை நமக்கு இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விஜய்ங்கிறது ஒரு இண்டிவிஜுவல், ஒரு கட்சியின் தலைவர். அவர் எத்தனை மணிக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தணும், எத்தனை மணிக்கு மக்களை சந்திக்கணுங்கிறது அவர் தான் டிசைட் பண்ண முடியும். அதனால் இதை வச்சு அவர் மீதெல்லாம் அவ அவதூறு சுமத்த வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும், விஜயினுடைய வருகை திமுகவை வந்து ஒரு பெரிய அளவில் வந்து அச்சப்படுத்தியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் மிகப்பெரிய அளவில் அவங்கள வந்து ஷேக் பண்ணியிருக்கு. அப்போ விஜயை காலி பண்ணணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னா அந்த கேரக்டர் அசாசினேட் பண்ண. ஏன்னா vijay மேலே வந்து நீங்கள் ஒரு ஊழல் குற்றச்சாட்டை சொல்ல முடியாது, ஏன்னா அவர் எந்த அரசு ப பதவியிலையும் இல்லை. அப்படி இருக்கும்போது அப்போ விஜயை காலி பண்ணணும் அப்படின்னா அவருடைய தனிப்பட்ட கேரக்டரை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணி இந்த மாதிரியான விமர்சனங்களை எல்லாம் முன் வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காலம் ஒரு சரியான பதிலை சொல்லும்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து தனிப்பட்ட கேரக்டரை காலி பண்ணுறது தான் முக்கியமாக அவர் மீது வைக்கப்படுற விமர்சனமாக அதிகமாக பரப்புகிறாங்க இல்லையா? ஸோ நேற்று கூட பார்த்தீங்கன்னா த்ரிஷா அவர்கள் சைமா அவார்டில் vijay அவர்களுடைய புதிய முயற்சிக்கு வாழ்த்துக்கள், நான் எப்பவுமே துணை நிற்பேன்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதையுமே எடுத்து ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே tvkனா த்ரிஷா vijay கட்சின்னு சொல்லிட்டு சிலர் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ த்ரிஷாவோட நேற்று பாராட்டையும் சேர்த்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
இல்லை, அதுதான் இன்றைக்கி சோஷியல் மீடியாங்கிற பேரில் வந்து மீடியாக்கள் மக்கள் கையில் போயிடுச்சு. இப்போ நீங்களும் நானும் ஊடகத்தில் இருக்கோம். எந்த விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த நாகரிக எல்லைக்கு உட்பட்டு தான் நம்ம விமர்சனம் பண்ணுவோம். ஆனால் மக்களுக்கு, இந்த சோசியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு இந்த வரமுறை, இந்த நாகரிக எல்லையெல்லாம் கிடையவே கிடையாது. அவனுக்கு தோன்றதை அவன் பேசிட்டு போயிடுவான். அதெல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சிக்குமே இணைய கூலிப்படைகள் பெரிய அளவில் இயங்கிட்டு இருக்கு. முக்கியமாக திமுகவுக்கே ஒரு மிகப்பெரிய கூலிப்படை இங்கே இருக்குது. அப்போ விஜயை காலி பண்ணுறதுக்காக இந்த மாதிரியான தனிப்பட்ட விஷயங்களை எல்லாம் பெரிதுபடுத்தி சோசியல் மீடியாவில் பெரிய அளவில் ட்ரால் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த த்ரிஷாவுடைய அந்த கருத்தையுமே விஜய்க்கு எதிராக பரப்புறாங்க. நான் என்ன கேட்குறேன், திரிஷா இன்னைக்கு ஒரு முன்னணி நடிகை, அவங்க ஒரு விருது விழாவுக்கு போகிறாங்க. அங்கே பல நடிகர்களுடைய ஃபோட்டோக்களை காட்டி கருத்து கேட்கும்போது, விஜயினுடைய ஃபோட்டோவை காட்டி கேட்கும்போது அவங்க மனசுக்கு தோணுனதை சொல்கிறாங்க. vijay வெறும் நடிகராக இருந்திருந்தால் இவர் ஒரு சூப்பர் நடிகர் அப்படிங்கிறதோட நிறுத்தியிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு வேற ஒரு தளத்துக்கு போனதுனால அதை அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. ஒருவேளை திரிஷா போகாமல் அந்த இடத்துல வேறொரு நடிகை போயிருந்தால் இதே கேள்வி அவங்கள்ட்ட கேட்டிருப்பாங்க. அப்போ அந்த நடிகையை வச்சு இவங்க வந்து விஜயோட இணைத்து பேச முடியுமா? அதனால் அது அவசியம் இல்லை. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு நடிகர் அரசியலுக்கு வர்றாரு, இவர் அரசியலுக்கு சரியானவரா தப்பானவரா அதுதான் நம்ம பார்க்கணும். அந்த அந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் மக்களும் vijay வேணுமா வேணாமான்னு முடிவு பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதை விட்டுட்டு இவருக்கு அந்த நடிகையோட தொடர்பு இந்த நடிகையோட தொடர்பு அப்படின்னு ஒரு கேவலமான கீழ்த்தரமான விமர்சனத்தை முன்வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
எஸ்ஏசி அவர்கள் முன்னாடி கொடுத்த ஒரு பேட்டியை கிளிப்பிங்கை கட் பண்ணி இப்போ போட்டு எல்லாரும் ட்ரால் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் கலைஞர் கதை வசனத்தில் அவர் இயக்குன படத்தை வந்து எம்ஜிஆர் அவர்கள் எப்படிலாம் தடை பண்ணார், அவர் உதவி இயக்குனராக இருக்கும்போது எந்த அளவுக்கு அவருக்கு பிரச்சனை கொடுத்தாரு அப்படிலாம் பேசியிருந்தாரு. அதே மாதிரி தலைவா பிரச்சனை எப்போ நம்ம பார்த்தோம். தொடர்ச்சியாக அதிமுகவில் எம்ஜிஆர் அவர்களும் சரி ஜெயலலிதா அவர்களும் சரி என்ன மாதிரியான டார்ச்சர் பண்ணாங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. ஆனால் திட்டமிட்டு வந்து vijay அவர்கள் திமுக வந்து தாக்குறாரு, அதிமுக வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்றாரு அப்படின்னு வந்து ரெண்டையும் ஒப்பிட்டு பேசுறாங்க இல்லையா?
காவலன் படம் வரும்போது யாருடைய ஆட்சி நடந்தது, அவங்க வந்து அந்த காவலன் படத்துக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் பண்ணாங்க.
dmk
இப்போ எஸ்சிஎஸ்சி வந்து திமுக ஆதரவாளர் தானே, என்ன திமுக கருணாநிதியுடைய கதை வசனத்தில் படம் எடுத்தவர் தானே. அப்போ அவருடைய பையன் நடித்த படத்தை ஏன் அந்த திமுக ஆட்சியில் அவ்வளோ இடைஞ்சலை கொடுத்தாங்க? அதனால் பழைய கதைகளை பேசி பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு என்ன அப்படிங்கிறது தான். இன்னொன்று, எஸ் ஏ சந்திரசேகரன் ஒரு பழம்பெரும் இயக்குனர், நிறைய படங்கள் இயக்கியிருக்காரு. அவருடைய திரையுலக பயணங்கிறது ஒரு நீண்ட நெடிய தூரம் கொண்டது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒருத்தரோடு இணக்கமாக இருந்திருக்காரு, இன்னொருத்தருக்கு எதிரியாக எல்லாம் மாறி இருக்காரு. அதை வந்து அவர் வெவ்வேறு காலகட்டங்களில் பதிவு பண்ணியிருக்காரு. என்னைக்கோ பேசின ஒரு விஷயத்தை எடுத்து போட்டு வச்சுட்டு இன்னைய சூழலோடு அதை எப்படி பொருத்தி பார்க்க முடியும்? இன்னும் சொல்லப்போனால் சில வருடங்களுக்கு முன்பு விஜய்க்கும் அவருக்குமே ஒரு பெரிய முரண்பாடு இருந்தது, மனஸ்தாபம் இருந்தது. அவங்க அப்பாவையே அவர் ஒதுக்கி வச்சிருந்தார். எஸ் ஏ சந்திரசேகரன் விஜய்க்கு எதிராக தொடர்ந்து கருத்து சொல்லிட்டு இருந்தார். இன்றைக்கி அப்பாவும் பிள்ளையும் ராசி ஆயிட்டாங்க. அவருடைய அரசியல் கட்சியினுடைய மாநாட்டு மேடையிலேயே அவங்க அப்பா அம்மாவை உட்கார வச்சு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த மேடையில் போய் பேச போகிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏற்கனவே ரெண்டு பேரும் பகையாக இருக்கும்போது பேசிய ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டு இன்னைக்கு வந்து அதை பற்றி பேச முடியுமா? அதனால் அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
கம்பேரிட்டிவோட அதிமுகவால் தான் vijay அவர்களும் சரி vijay அவருடைய அப்பா அவர்களும் சரி அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இல்லை, அதுதான் உண்மையும் கூட. திமுகவால் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் பாதிக்கப்பட்டாங்க, அதிமுகவால் பல்வேறு கட்டத்தில் அவர் பாதிக்கப்பட்டார். அதே நேரம் இன்றைய சூழ்நிலை என்னன்னா, திமுக வந்து ஆட்சியில் இருக்கிறது, அவர்களுக்கு எதிராக வந்து இவர் அரசியல் பண்ணும்போது திமுகவை தானே எதிர்த்தாகணும். இல்லை இல்லை அன்னைக்கு ஜெயலலிதா என்னை தலைவா படத்தில் கொடநாடுல வந்து என்னை காக்க வச்சாங்கிறத மனசில் வச்சுட்டு இன்னைக்கு பேச முடியுமா? இன்றைக்கு வந்து ஆட்சியில் இருக்கிற திமுகவை அகற்ற வேண்டும், அதுதான் அவருடைய ஒரே குறிக்கோள். அதனால் அவங்கள அதிகமாக அவர் விமர்சனம் பண்றார். ஒருவேளை அதிமுக ஆட்சி காலத்தில் இவர் கட்சியை தொடங்கியிருந்தாருன்னா நேரடியாக திமுகவை விட அதிமுக அவர் தாக்கி பேசியிருப்பார். இது வந்து ஒரு சிம்பிள் லாஜிக் தானே. இதெல்லாம் புரியாமல் வந்து எதை எதையோ எடுத்தாந்து தொடர்பு படுத்துறதுங்கிறது சரியான விஷயம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
என்டிஏ கூட்டணியே உடைய போகுது அப்படின்லாம் நிறைய தகவல் வந்துட்டு இருக்கு. டிடிவி வெளியேறிட்டார், ஓபிஎஸ் வெளியேறிட்டாரு, இப்போ செங்கோட்டை நீக்கப்பட்டிருக்காரு. நீக்கப்பட்டவங்க எல்லாரும் சேர்ந்து vijay கூட போக போறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் கடந்த ரெண்டு மூணு நாட்களாக வந்துட்டு இருக்கு. அஃபிஷியலாக வரல. ஸோ அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவர்களுக்கு வேணால் அப்படி ஒரு ஆசை இருக்கலாம், பட் விஜய்க்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அவருக்கு தானே ப்ளஸ், ஏன் வேணாம்னு நினைக்கிறாரு?
அதையும் தாண்டி நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஊழலை ஒழிப்பேன், ஒரு திமுக ஊழல் ஆட்சி, திமுக குடும்பமே ஊழல் பண்ணி பணத்தை சேர்த்து வச்சிருக்காங்கன்னு விமர்சனம் பண்ணிக்கிற vijay இந்த பக்கத்தில் ஊழல்னால வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, அதாவது மக்கள் பணத்தை கொள்ளையடித்து இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி நடத்துகிற டிடிவி தினகரனையும் அதே மக்கள் பணத்தை கொள்ளையடித்து பல்வேறு தொழில்களில் முதலீடு பண்ணியிருக்கிற ஓபிஎஸ்ஐ இந்த பக்கம் நிற்க வச்சுக்கிட்டு இவர் ஊழல் பற்றி பேச முடியுமா? அப்படி பேசினா மக்கள் என்ன நினைப்பாங்க? அதுவே அவருக்கு பெரிய
அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சி கூடயும் அவர் வந்து கூட்டணி வைக்க முடியாது இல்லையா?
அது நிச்சயமாக இவர்களோடு கூட்டணி வைப்பதற்கு பதில் vijay வந்து தனித்தே நின்றுடலாம்.
தனித்து தான் கடைசி வரைக்கும் போட்டி போடணும்.
நீங்கள் தனித்து நிற்கும் போது உங்கள் மேலே பார்த்தீங்கன்னா யாருமே விமர்சனம் வைக்கவே முடியாது. ஏன்னா நீங்கள் எந்த ஆட்சி அதிகாரத்திலையும் இல்லை, எந்த ஊழலும் பண்ணலை, உங்கள் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை. இந்த மாதிரி தனிப்பட்ட வாழ்க்கையை வேணால் பேசலாமே தவிர வேறு எதுவும் பேச முடியாது. ஆனால் இந்த பக்கம் டிடிவி, இந்த பக்கம் ஓபிஎஸ் அப்படின்னு வச்சுக்கிட்டு நீங்கள் போய் மக்கள்கிட்ட நின்னீங்க அப்படின்னா உங்களை எப்படி மக்கள் நம்புவாங்க? எனக்கு
ஆனால் ஆரம்பத்தில் அதிமுகவோட கூட்டணி போகிற மாதிரி பேச்சுவார்த்தைலாம் போனது, கடைசி நேரத்துல பாஜக உள்ள வந்ததுக்கப்புறம் பின்வாங்கினாங்க.
ஆமாம்மா நிச்சயமாக வரும்.
அப்போ போயிருந்தாலும் இதே பிரச்சனை தானே வந்திருக்கும்.
இப்போ நம்மை போன்றவர்களும் அந்த விமர்சனத்தை கண்டிப்பாக முன் வைப்போம். அவங்களுடைய அரசியல் கணக்கில் அதிமுக நம்ம கூட இருந்தால் இவ்வளவு ஓட்டு வரும், இவ்வளவு சீட்டு வரும்னு அவங்க நினைக்கலாம். ஆனால் இப்போ நம்மை போன்றவர்களும் இதை ஒரு முக்கியமான விமர்சனமாக முன் வைப்போம்ல, அது மக்களுக்கும் அந்த கேள்விகள் வரத்தானே செய்யும்.